இந்த பள்ளிக்கூடங்கள், புத்தகங்கள் தான் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கியது. ஏற்றத்தாழ்வுகளை கடந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் பள்ளிக்கூடங்கள் இல்லை. ஆனால் எல்லாருடைய வீடுகளும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. குடிசை அல்லது ஓட்டு வீடு எல்லாம் ஒரே எல்லா வீடுகளில் ஒரு ஏற்றத்தாழ்வே இல்லாமல் எல்லாருமே சமமாக தான் இருந்தாங்க. ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் பொறாமப்படலை. பள்ளிக்கூடங்கள் இல்லாத காலங்களில் எல்லாரும் விவசாயம் தான் பார்த்தாங்க. ஆனால் எப்போ பள்ளிக்கூடங்கள் வந்ததோ, எப்போ புத்தகங்கள் வந்ததோ, அப்போ தான் என்ன ஆகுது, அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒருத்தர் மிகப்பெரிய வீடு கட்டுறாரு. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒருத்தர் மிகப்பெரிய வீடு கட்டுறாரு, ஒருத்தர் சிறிய வீடு கட்டுறாரு, அப்புறம் வாடகை வீட்டில் இருக்கிற இந்த ஏற்றத்தாழ்வே பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடங்கள் வந்ததுக்கப்புறம் தான். வாடகை வீட்டில் இருக்கிற கலாச்சாரமே பார்த்தீங்கன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிடையாது. எல்லாருக்கும் சொந்த வீடு இருந்தது, சொந்த நிலம் இருந்தது. நிலத்துக்கு அந்த அளவுக்கு மதிப்பு கிடையாது. உனக்கு எந்த நிலத்தையும் நீ எடுத்து நீ வீடு கட்டிக்கலாம். நிலமெல்லாம் விலையில்லாததாக கடந்தது. எப்போ அந்த பள்ளிக்கூடம் இதெல்லாம் வந்ததோ அப்போ தான் வந்து அறிவியல் தொழில்நுட்பத்தின் மூலமாக நிலத்துக்கு மதிப்பு ஏறுகிறது. நிலத்துக்கு எப்படியெல்லாம் மதிப்பு ஏறுது அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து ஒரு விவசாய நிலத்தை வந்து தேவையான அளவு தான் எடுத்துப்பாங்க. தேவைக்கு அதிகமாக எடுத்துக்கவும் முடியாது, அதை பயன்படுத்தவும் முடியாது. ஏன்னா அப்போ எல்லாமே தண்ணியெல்லாம் கையால் தான் இறைப்பாங்க. ஏத்தம் இறைக்கிறது அப்படின்னு கஷ்டப்பட்டு இறைச்சி தான் அந்த விவசாயத்தை பார்க்க முடியும். பல மணி நேரம் இறைச்சி தண்ணியை ஊற்றணும். இன்றைக்கி பம்பு செட்டு வந்துச்சு. அந்த காலத்தில் அது கையால் இறைக்கிறதுனால என்ன ஆகும், தேவைக்கு தான் எடுத்துப்பாங்க. தேவைக்கு அதிகமாக எடுத்து அதை அவங்களால பயன்படுத்தவே முடியாது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் நிலத்தை பம்பு செட்லாம் வந்துச்சு. அறிவியல் தொழில்நுட்பத்தின் மூலமாக பள்ளிக்கூடத்தில் படித்து அவர்கள் கல்வி அறிவு பெற்று அறிவியல் தொழில்நுட்பத்தின் மூலமாக இன்றைக்கி பம்பு செட்லாம் வந்துருச்சு. சொட்டு நீர் பாசனம், அந்த பாசனம், இந்த பாசனம், 5 hours motor, 3 hours motor அப்படின்னு சொல்லி, 10 hours motor அப்படின்னு சொல்லி அந்த கிணத்துல இருக்கிற தண்ணீரை நிறைய மடமடன்னு இறைச்சி ஊற்றுற அந்த தொழில்நுட்பம் வந்த உடனே இன்றைக்கி விவசாயம் செய்கிறது ரொம்ப ஈஸியாக போச்சு. டிராக்டர் வந்துருச்சு. கல்வியறிவு பள்ளிக்கூடத்தில் கல்வியறிவு படித்து டிராக்டர்களை கண்டுபிடித்தார்கள். விவசாய தொழிற்கல்வி. அப்போ அன்றைக்கி விவசாயம் செய்கிறது ஈஸி. அதாவது ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஒருத்தர் வந்து 4-5 ஏக்கர் 10 ஏக்கர் கூட விவசாயம் பண்ண முடியும். யார் இன்றைக்கி ஆளே தேவையில்லை, கூலிக்கு ஆளே தேவையில்லை. விவசாயம் செய்வதற்கு கூலிக்கு ஆளே இல்லாமல் பல ஏக்கர் விவசாயத்தை செய்ய முடியும். அல்லது கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு ஒரு 10, 15, 20, 30 ஏக்கர் விவசாயம் செய்ய முடியும். அதற்கு என்ன காரணம்? இந்த பள்ளிக்கூடம் படித்ததால் கல்வி அறிவு பெற்று இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் இன்றைக்கி மனிதர்களின் உதவி இல்லாமல் இயந்திரங்கள் உதவியோடு நாம் வந்து இன்றைக்கி விவசாயம் செய்ய முடியும். அதனால இன்றைக்கி நிலத்துக்கு வேல்யூ அதிகமாகி போச்சு. ஆனால் அன்னைய காலகட்டத்தில் கையில் இறைச்சி தான், ஏத்தம் இறைச்சி தான் உங்களால் தண்ணீரை வந்து இந்த வயலுக்கு பாய்ச்ச முடியும். அப்படி பாய்ச்சும்போது கண்டிப்பாக உங்களால் ரொம்ப தூரம் பாய்ச்ச முடியாது. அன்றைக்கி ஏன் டிராக்டர்லாம் கிடையாது. மனுஷங்க தான் உழைச்சி உழணும். நாள் ஃபுல்லாக உழைச்சாதான் கொஞ்சம் ஏக்கர் நிலத்தை பராமரிக்க முடியும். மற்ற அதனால் தேவைக்கு தான் அவங்களால பயன்படுத்த முடியும். தேவையில்லாத நிலங்களெல்லாம் வளைச்சி போட்டு இது என்னுடைய நிலம்னு சொல்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. சொல்லிக்கலாம், மற்றபடி அந்த நிலத்தை உன்னால் பயன்படுத்த முடியாது. குடும்பமே சேர்ந்து உழைச்சா கூட அவங்களால கொஞ்ச நிலத்தை தான், ஒரு 4-5 ஏக்கரை தான் அவங்களால 4-5 ஏக்கர் நிலத்தை தான் அவங்களுக்கு பயிரிட முடியும். அல்ல 2-3 ஏக்கர் தான் நிலத்தை தான் பயிரிட முடியும். ஆனால் இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் கிடையாது. அதனால் நிலத்துக்கு வேல்யூ குறைவாக இருந்தது. நிலம் என்பது தேவைக்கு எடுத்துகிட்டு மீதியெல்லாம் காலியாக தான் இருந்தது. தேவைக்கு எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி மக்கள் எல்லாரும் விவசாயம் பார்த்தாங்க அன்னைய காலகட்டத்தில். அப்படி இருந்து கூட தேவைக்கு எடுத்துக்கிட்டு மீதியெல்லாம் காலியாக விட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிலமாக இருந்தாலும் அதை என்னால் பயன்படுத்த முடியும் இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தின் மூலம். அதனால் நிலத்துக்கு வேல்யூ அதிகமாகிடுச்சு, நிலத்துக்கு விலை அதிகமாகிவிட்டது. அந்த மாதிரி அப்போ அன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லை. ஒரு நிலத்தை சொந்தம் கொண்டாடுவதில் இது என்னுடைய தோட்டம்னு சொல்லிக்கிட்டாங்க, அது அவருடைய தோட்டம், இது அவருடைய. ஆனால் எல்லாருடைய தோட்டம் ஒரே அளவாக தான் இருந்தது. யாருக்கும் எனக்கு 10 ஏக்கர் நிலம், உனக்கு 100 ஏக்கர் நிலம், எனக்கு நிலமே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எல்லாருக்கும் நிலம் இருந்தது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நிலம் இருந்தது. இன்றைக்கி எல்லாருக்குமே நிலமும் இல்லை. ஒருத்தர்கிட்ட பார்த்தா நிறைய நிலம் இருக்குது, ஒருத்தர்கிட்ட பார்த்தா கம்மி நிலம் இருக்குது. பெரும்பாலானவன்ட்ட நிலமே இல்லை. ஏற்றத்தாழ்வுகள் ஏன் உருவாச்சுது? நிலத்துக்கு வேல்யூ அதிகமாகுது. எதனால்? இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தின் மூலமாக நிலத்துக்கு வேல்யூ அதிகமாகுது. விவசாயம் செய்கிறது இன்றைக்கி ஈஸி. அதனால் நிலத்தை வளைச்சி போடுறாங்க. அதில் நிறைய பேருக்கு நிலம் இல்லாமல் போய்விடுகிறது. நிலம் இல்லாமல் போய்விடுகிறது. அப்போ ஏற்றத்தாழ்வுகள் இங்கே உருவாகுது. நிலமற்றவர்கள், அப்புறம் கொஞ்சம் நிலம் உள்ளவங்க, நிறைய நிலம் உள்ளவங்க, இப்படி ஏற்றத்தாழ்வுகள் உருவாகுது. அப்புறம் இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து கல்வி அறிவு பெற்று ஒருத்தர் என்ன பண்ணுறார், இன்ஜினியர் ஆகிறார். ஒருத்தரால் இன்ஜினியர் ஆக முடியல. ஒருத்தர் மருத்துவர் ஆகிறாரு, இன்னொருத்தர் மருத்துவர் ஆக முடியல. ஒருத்தர் வந்து பெரிய தொழிலதிபர் ஆகிறாரு, நல்ல பள்ளிக்கூடத்தில் படித்து தொழிலதிபர் ஆகிறாரு, இன்னொருத்தரால் ஆக முடியல. இந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் இங்கே தான் உருவாகுது. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள் இல்லாத கடந்த காலங்களில் எல்லாருமே இந்த அப்போ வந்து மருத்துவ படிப்பு அப்படி எதுவுமே கிடையாது. எல்லாருமே ஒரே மாதிரியான பொருளாதாரம், எல்லாருமே விவசாயம் பார்த்தாங்க. எல்லாருக்கும் ஒரே அளவு உள்ள நிலம், ஒரே அளவு பொருளாதாரம், ஒரே அளவு வீடு, எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் மனிதர்கள் ஒருத்தரை பார்த்து பொறாமப்படாமல் பகிர்ந்து உண்ணு உறவுகளோட சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. எப்போ இந்த பள்ளிக்கூடம் கண்டுபிடிக்கப்பட்டதோ அப்போ தான் என்ன பண்ணுது, திறமைகளில் ஏற்றத்தாழ்வு வருது. மனித திறமைகளில் ஏற்றத்தாழ்வு வருது. நான் இன்ஜினியரு, நீ டாக்டரு, நான் ஐஏஎஸ்ஸு, நான் கலெக்டரு, நீ பிளம்பரு, நீ எலக்ட்ரிஷியனு, நான் மளிகை கடை வச்சுருக்கேன், நான் வியாபாரி. இப்போ இந்த மாதிரி அன்னைய காலகட்டத்தில் எல்லாரும் விவசாயி, பெரும்பாலானவங்க விவசாயம். அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை இருந்தது. இன்றைக்கி எப்போ அந்த பள்ளிக்கூடங்கள் இருந்ததோ அவங்க மனிதர்களுடைய திறமைகளில் வேற்றுமை. ஒரு டாக்டர் இருந்தால் அதில் கூட ஒருத்தர் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு, ரொம்ப திறமையான டாக்டர், இவருக்கு சுமாராக தானே ஒரு திறமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திறமைகளில், மனித திறமைகளில் ஏற்றத்தாழ்வு எப்போ வருது? இந்த பள்ளிக்கூடங்கள்லாம் வந்தது. இந்த பள்ளிக்கூடங்கள் இந்த ஏற்றத்தாழ்வுகளை தான் உருவாக்குகிறது.
ஆனால் அதை ஏற்றுக்கிறாங்க மனிதர்கள். சரிப்பா, என்னால் முடிஞ்சது இதுதான், ஆனால் அவரால் இதெல்லாம் முடியுது. ஆனாலும் ஒருத்தரை பார்த்தா ஒரு பொறாமை தான். அவரவர் அவரவர் தகுதிக்கு தகுந்தாற் போன்று உறவுகளை தேடுகிறார்கள். ஒரு திறமையை கூடின ஒருத்தர் வந்து திறமை குறைந்தவர்களோடு பழக மாட்டார், நட்பாக பழக மாட்டார். உறவுகளில் இடைவெளியை உருவாக்குவது இந்த திறமைகளில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள். திறமைகளில் உள்ள ஏற்றத்தாழ்வு உறவுகளில் இடைவெளியை உருவாக்குகிறது. ஒரு பெரிய மருத்துவ ஆராய்ச்சியாளர் ஒரு மெடிக்கல் வச்சிருக்கிற மருத்துவரோட மருத்துவத்துறையில் உள்ள ஒரு மெடிக்கல் வச்சிருக்கிறவரோடு பழக மாட்டார். ஒரு மருத்துவ ஆராய்ச்சியாளர் அவர் ஆராய்ச்சியாளரோடு தான் பழகுவார். அந்த மாதிரி ஒரு என்ஜினியரோடு தான் பழகுவார், நட்பாக பழகுவார். அவர் ஒரு டாக்டர்கிட்ட பழக முடியாது. அது ஏன்னா அவங்களுடைய சிந்தனையெல்லாம் வேறு வேறு இருக்கிறனால. அது இப்படி உறவுகளுக்குள் இடைவெளியை உருவாக்குவது, ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குவது, திறமையில் கூடுதல் குறைவானவர்களை உருவாக்கி இவர் பணக்காரர், இவர் ஏழை, இவர் மிடில் கிளாஸு, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் எப்போ உருவா இந்த பள்ளிக்கூடங்கள் வந்ததுக்கப்புறம் தான் வருது. இதற்கு முன்னாடி இந்த எல்லாரும் ஒரே மாதிரியான பொருளாதாரம், நிலத்துக்கு சொந்த, எல்லாருமே ஒரே தொழில், ஒரே மாதிரியான வீடுகள், வசிப்பிடங்கள், இந்த மாதிரி நிலத்துக்கு சொந்தம் கூட ஒரே மாதிரியான அளவு நிலம்தான் இருந்தது. என்னுடைய தோட்டம், உன்னுடைய தோட்டம், எல்லாருக்கும் தோட்டம் இருந்தது, எல்லாரும் ஒரே மாதிரி. இப்படி தான் வந்து ஏற்றது. எல்லாருக்கும் ஆடைகளில் கூட பார்த்திங்கன்னா ஆண்களெல்லாம் வெள்ளை நிற வேட்டி, வெள்ளை சட்டை தான் இருக்கும். ஏதோ கலர் கலராக விதவிதமாக ஆடைகளோட ஒரு ஒற்றுமை இருந்தது. பெண்களுடைய ஆடைகளில் கூட ஒரு ஒற்றுமை, எல்லாம் ஒற்றுமையாக இருந்தது. அந்த ஏற்றத்தாழ்வுகள் என்பது இல்லாத காலத்தில் மனிதர்கள் உறவுகளோடு சந்தோஷமாக, நீ வேற நான் வேற இல்லை, எல்லாரும் ஒன்று தான். அந்த பொறாமைங்கிறது, குறுகிய எண்ணங்கிறது, பழிவாங்குற உணர்ச்சிகள் என்பது இல்லாமல் வேற்றுமையை பாராட்டுகிற, வேற்றுமையை விரும்புகிற மனப்பான்மை கடந்த காலங்களில் கிடையில. எப்போ நீ பள்ளிக்கூடங்கள் வந்தியோ அப்போ தான் நான் வந்து வித்தியாசமாக இருக்கணும், மற்றவங்களோட ஒன்றுபட்டு விடக்கூடாது. நீ இன்ஜினியர்னால் நான் வேறு ஏதாவது படிக்கணும், அப்போ உனக்கு என்னங்க வித்தியாசம் வேணும். நீ பணக்காரன் அப்படின்னா உன்னை விட நான் கோடீஸ்வரர் ஆகணும் அப்படிங்கிற அந்த வேறுபாடுகள்லாம் அந்த பள்ளிக்கூடங்கள் வந்ததுக்கப்புறம் தான் மனித வாழ்க்கையில் புகுத்தப்படுகிறது. அதனால் வந்து மனிதர்கள் எப்போ வந்து அப்போ ஒத்துமையாக இருப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம ஆடம்பரம், மனிதர்கள் அளவுக்கு அதிகமான திறமை இதெல்லாம் தேடி நம்ம போனோம்னா அந்த வேற்றுமைகள், ஏற்றத்தாழ்வுகள் இங்கே வரதான் செய்யும். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், எளிமையாக வாழணும். மனிதர்கள் இயற்கையோடு இணைந்து எளிமையாக வாழ வேண்டும். நம்ம இந்த மாதிரியான வசதிகள்லாம் இருக்குல்ல, இது தேவையே இல்லை. இதெல்லாம் வேற்றுமைகளை தான் கற்பிக்கும், ஏற்றத்தாழ்வுகளைத்தான் கற்பிக்கும். இந்த மாதிரியான முன்னேற்றம் என்பது ஏற்றத்தாழ்வுகளை தான் மனித வாழ்வில் கற்பிக்கும். பள்ளிக்கூடம், அப்புறம் புத்தகங்கள், புத்தக அறிவின் மூலமாக இந்த உலகத்தில் நாம் முன்னேற்றம் என்று நாம் செல்வது அத்தனையும் பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வில் முன்னேற்றம், வேற்றுமையில் முன்னேற்றம், பாரபட்சத்தில் முன்னேற்றம், இதைத்தான் வந்து இது உருவாக்கி கொண்டே இருக்கும், இன்னும் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்போ நம்ம ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும் அப்படி இயற்கையோடு இணைஞ்சு எளிமையாக வாழணும். எளிமையாக வாழும்போது இப்போ பள்ளிக்கூடங்களே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, உங்களால் வந்து ஒரு சிமெண்ட்டை உற்பத்தி பண்ண முடியாது, காங்கிரீட் கட்டடங்களை கட்ட முடியாது, அதற்கான தொழில்நுட்பத்தை மக்களுக்கு கற்பிக்க முடியாது. அப்போ வேறு வழியே இல்லாமல் எல்லா மக்களும் குடிசையில் தான் இருப்பாங்க. அப்போ எல்லாரும் ஒற்றுமை வந்து விடுகிறது, எல்லோருக்குள்ளும் ஒற்றுமை வந்து விடுகிறது.
அப்போ வாகனங்களே இருக்காது. நீ பள்ளிக்கூடங்கள் போனால் தான் உன்னால் வாகனங்களை வாங்க முடியும். அப்போ வாகனங்களே இருக்காது. பள்ளிக்கூடங்கள் வாகனங்களை உற்பத்தி செய்யவும் முடியாது. அந்த அறிவு மனிதர்களிடம் இருக்காது. அப்போ இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் எல்லாரும் ஒற்றுமையாகிடுவார். எல்லாரும் யாரும் நீ உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பொருளை அப்படிங்கிற ஏழை பணக்காரன் பணம்ங்கிற நடைமுறையே வராது. அப்போ ஒரு பள்ளிக்கூடங்கள் இல்லாத ஒரு உலகம், புத்தகங்கள் இல்லாத ஒரு உலகத்தில் தான் மனிதர்கள் எல்லாரும் சரிசமமாக வாழ முடியும். சரிசமமாக வாழணும்னா நம்ம எளிமையாக வாழணும். சரிசமமாக வாழணும், ஒற்றுமை தான் முக்கியம், ஏற்றத்தாழ்வற்ற நிலை தான் முக்கியம், சமத்துவம் தான் முக்கியம் அப்படின்னு நினச்சா அப்போ நம்ம எளிமையாக தான் வாழணும். இந்த மாதிரி நம்ம படித்து இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தின் மூலமாக ஆடம்பர வாழ்க்கையை ஏற்படுத்துவது ஏற்றத்தாழ்வுகளை தான் உருவாக்கும். ஏற்றத்தாழ்வுகள் வேற்றுமையை கற்பிக்கும். வேற்றுமைகள் பிளவுகளை ஏற்படுத்தும், பழி உணர்ச்சிகளை அதிகப்படுத்தும், அழிவை நோக்கி தான் மனிதர்கள் செல்வார்கள். மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும் அப்படின்னா என்ன, மனிதர்கள் வந்து எளிமையாக வாழணும். பள்ளிக்கூடங்கள் என்பது ஒரு ஆடம்பர வாழ்க்கை. ஆடம்பர வாழ்க்கை வந்து வேற்றுமை, ஏற்றத்தாழ்வுகள் இதைத்தான் கற்பிக்கும் தவிர.